Hi guys, welcome to Muppadai Defence Academy. Indian Army result, written exam result வந்து வந்துருச்சு. சரியா? எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாரும் வந்து ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்ல பேர் வந்திருக்கோ, அதாவது லிஸ்ட்ல ரெஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கோ, அவங்க எல்லாருமே வந்து பாஸ், செகண்ட் ஃபேஸ், அதாவது பிசிக்கலுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சரியா? யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா முப்படையின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? நீங்க மென்மேலும் வளருங்கள். சரியா? அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா சரி பிசிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. இப்ப நமக்கு ரெண்டாவதா பிசிக்கல் வந்து சொல்லியாச்சு. இப்ப அதுல நமக்கு பிசிக்கல் வந்து என்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். சரியா? என்னைக்குனே தெரியாம நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்றது, அதுக்கேற்ற மாதிரி இப்போ 2 மாசம் ஸ்டார்ட் ஆக போதா, 3 மாசம் ஸ்டார்ட் ஆக போதா அப்படின்னு ஒரு எக்ஸாக்ட் டேட் தெரிஞ்சாதான், இல்ல ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு குத்துமதிப்பா ஒரு டேட் தெரிஞ்சாதான் நம்ம ப்ரிப்பேர் பண்றதுக்கு நமக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும். சரிங்களா? அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு PDF வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? அது வந்து பாத்தீங்கன்னா எப்ப வந்து பிசிக்கல் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு சின்ன திருத்தம் என்ன அப்படின்னா, சென்னை ஜோனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை ஆர்ஓல கோயம்புத்தூருக்கு மட்டும், சென்னை ஜோன்ல கோயம்புத்தூர் ஆர்ஓக்கு மட்டும் இப்போதைக்கு டென்டேட்டிவான டேட் வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ நடக்க போகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 25 ஆகஸ்ட்ல இருந்து 10 செப்டம்பர் வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்க போறதா, பிசிக்கல் எக்ஸாம் நடக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 25 ஆகஸ்ட்ல இருந்து 10 செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கல் டெஸ்ட் நடக்கிறதா இவங்க சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் ஆராக்கு மட்டும்தான் இவங்க டேட் சொல்லியிருக்காங்க, மித்த யாருக்குமே வந்து சொல்லவே இல்லை. சரிங்களா? 25 ஆகஸ்ட்ல இருந்து 10 செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் ஆரோ சொல்லியிருக்காங்க. அதுல இந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் கவர் ஆகும். சரிங்களா? கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு, இந்த கோயம்புத்தூர் சோன்ல இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 25 ஆகஸ்ட் வந்து 10 செப்டம்பருக்குள்ளார உங்களுக்கு பிசிக்கல் நடக்க போகுது. அதே மாதிரி வென்யூ எந்த இடத்துல நடக்க போகுது, அந்த கோயம்புத்தூர் ஆரோல எந்த வென்யூ நடக்க போகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு. ஓகேவா? ஈரோடு தான் உங்களுக்கு வென்யூவா இருக்க போகுது. இந்த ஈரோடு வென்யூல தான் உங்களுக்கு வந்து பிசிக்கல் எக்ஸாம் வந்து நடக்கும். சரிங்களா? அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா நமக்கு வந்து அடுத்து கோயம்புத்தூர் ஆரோ முடிஞ்சதுக்கு அப்புறம் திருச்சி ஆரோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் 15 to 30 வரும் அப்படின்னு சொல்லிட்டு டேட் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சென்னை ஆரோ அடுத்து மூணாவதா சென்னை ஆரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டா என்ன சொல்லலாம் அப்படின்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1 to 10 அப்படிங்கிற நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட்டா சொல்லியிருக்காங்க. ஆனா எதுவுமே நமக்கு உண்மையா தெரியாது. ஆனா இந்த கோயம்புத்தூர் ஆரோ மட்டும் நமக்கு தெரியும், இது 25 ஆகஸ்ட் to 10 September நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப நம்ம கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம். சரிங்களா? ரிட்டன் எக்ஸாமுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம், பாஸ் ஆயிருப்பீங்க. இது முடிஞ்சது, மொதல் ஸ்டெப் முடிஞ்சது. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட், அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிக்கல். இந்த பிசிக்கல் தான் ரொம்ப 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 மெயின். சரிங்களா? நீங்க 5 minutes 30 seconds உள்ள ரன்னிங்கை முடிக்கணும், ஃபர்ஸ்ட் பேட்ச்குள்ள வரணும். அப்பதான் உங்களால மெரிட்ல வர முடியும். ஓவரால்ல ரிசல்ட்ல வந்து உங்களுக்கு வரும், பேர் வரும். ஓகேவா? அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த செகண்ட் ஃபேஸ் பிசிக்கல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மெயின். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டில இருந்தே ஓடலாம், கண்டிப்பாக ஓடலாம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நமக்கு வீட்டில் இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லெத்தாஜி கொஞ்சம் அதிகமாகிடும். என்ன அப்படின்னா 5 நாள் வாரத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஓடுவோம், கண்டிப்பாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவோம். ஆனால் ஆறாவது நாள் என்ன ஆகும், உடம்பு வலிக்கும். ஒரு நாள் தானே விட்டுடலாம், அடுத்த நாள் ஓடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் கேப் விட்டுருவோம். அடுத்து என்ன ஆயிரும், அதுவே பழக்கமாயிரும். ஓகேவா? ஆனா ஒரு இன்ஸ்டியூட்ல வந்து நீங்க பிசிக்கல் பண்ணீங்க அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா கோச் திட்டுவாங்க, நம்ம காசு வேஸ்டா போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு நல்லா போடுவாங்க. அதனால நீ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். சரிங்களா? கோச் திட்டுவாங்க அப்படின்னு யோசிச்சிங்கனாலே நீங்க டெய்லி போய் தான் ஆகணும். அதே மாதிரி நீங்க போய் தான் ஆகணும், உங்களுக்கு வேற வழி கிடையாது. சரிங்களா? காலையில ஈவினிங் பிசிக்கல் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா வைப்பாங்க, ரொம்ப சூப்பரா உங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்க தங்கி படிக்கிற மாதிரியும் இங்க ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஓகேவா? 3 பிரான்ச்லயும் பிசிக்கல் வந்து பாத்தீங்கன்னா அட்மிஷன் போயிட்டு இருக்கு. திருச்சி, விருதுநகர், வேலூர் 3 கேம்பஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா முப்படை கேம்பஸ்ல நம்ம பிசிக்கலுக்கு வந்து கோச்சிங் போயிட்டு இருக்கு. சரிங்களா? நீங்க ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸோட வந்து தங்கி ஜாயின் பண்ணி நீங்க பிசிக்கல் பண்ணிக்கலாம். சரியா? லாஸ்டா கடைசியா என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்தது எப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிக்கல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறதே நடக்கும். ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது மாறிடுச்சு. நீங்க பிசிக்கல் போகும்போதே உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க எடுத்துட்டு போகணும் ஒரிஜினலோட. சரியா? இந்த 20 பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டு, அப்புறம் unmarried certificate, character certificate, school character certificate, community certificate, religion certificate, affidavit, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கல் எக்ஸாம் போகும்போதே உங்களுக்கு கேட்குறாங்க. சரிங்களா? அதனால பிசிக்கலுக்கு ரொம்ப கிட்டக்க இருக்கிற இந்த கோயம்புத்தூர் ஆர்ஓல இருக்கிற பசங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்பவே உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த டாக்குமெண்ட்ல என்னென்ன டாக்குமெண்ட்ல ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், அதையும் இப்போ நீங்க லிங்க்ல பாத்துக்கோங்க. சரிங்களா? ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்க வந்து அதை கிளியர் பண்றோம். சரிங்களா? Thank you.